Hi friends, welcome to Vino Tech YouTube channel. இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு customer எண்டுக்கு போயிருந்தோங்க. internet ஸ்லோவாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் மோடம் ரீசெட் பண்ண போயிருந்தோம். மோடம் ரீசெட் பண்ணியாச்சு. அப்புறம் இவங்க ஒரு செட்டப் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதை பார்த்தோன்னே தான் சரி இது ஒரு வீடியோ எடுத்து போடலாம் அப்படிங்கிறது தான் நான் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு போட்டிருக்கேன். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ டிபி லிங்க் மோடம், இப்போ நான் கையில் எடுத்து வச்சுருக்கிறது வந்து டிபி லிங்க் மோடம். இன்புட் வந்து ஆப்டிக்கல் இன்புட், அந்த எல்லோ கலர் கேபிள் வருதா, ஆப்டிக்கல் இன்புட் கொடுத்தாச்சு. இதில் ரெண்டு லேண்ட் போர்ட் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ரெண்டு லேண்ட் போர்ட்டில் ஒரு லேண்ட் போர்ட் அவுட் எடுக்கிறாங்க. இந்த ஒரு லேன் அவுட் எடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, அதில் வந்து ஒரு ரவுட்டர் இருக்கும், மெர்க்சிஸ்ன்னு சொல்லி ஒரு ரவுட்டர் இருக்கும். அந்த ரவுட்டருக்கு இன் கொடுக்க போகிறாங்க. நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் கொஞ்சமாச்சும் புரியும். இது கரெக்டாக யாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும்னு சொல்லலை. இந்த மாதிரி ஒரு சில customer அவங்க யூடியூப் வீடியோ எல்லாம் அவங்களுக்கு ஓன் ஐடியா வச்சு என்னெல்லாம் பண்ணியிருக்கான்னு பாருங்கள். ரவுட்டரை வச்சாச்சு, இந்த சாரி மோடத்தை வச்சாச்சு. மோடத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் அந்த கருப்பு கலர் ஆண்டனா, கருப்பு கலர் இருக்குல்ல ஆண்டனா, ஒரு 8 ஆண்டனா கிட்டமாக இருக்கும். இது வந்து டுவல் பேண்ட் ரவுட்ரு. இது வந்து மெக்ஸிஸ். இந்த ரவுட்டரை நல்லா பாருங்கள், ஒரு இன்னு ஒரு அவுட் எடுத்துருக்கு. இன்னுங்கிறது ப்ளூ கலரில் வேன் இருக்கும், அதுதான் இன்னு. மோடத்துலேருந்து அவுட் எடுத்து ரவுட்டர் கொடுத்தாச்சு. உங்களுக்கு புரியுதா? மோடை வந்து ஆப்டிக்கல் பவரை இன்டர்நெட்டாக கன்வெர்ட் பண்ணிவிட்டு எடுத்து இந்த ரவுட்டர் கொடுக்கு. இந்த ரவுட்டர்லேருந்து நீங்கள் இதில் வந்து ஒரு இன்னும் 3 அவுட் இருக்குது. இந்த 3 அவுட்டு நீங்கள் எத்தனை அவுட்னாலும் இந்த 3 அவுட்டை நீங்கள் எதுக்குனாலும் கொடுத்துக்கலாம். ஒரு பிசி கொடுத்துக்கலாம், இல்லை ஒரு switch கொடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு கேமரா கொடுக்கணும் கூட கொடுத்துக்கலாம். நம்ம விருப்பம்தான். இப்போ இன்னும் பாருங்கள், ப்ளூவில் வந்து இன்னும் கொடுத்துருக்கு, 3 அவுட் இருக்குது. இப்போ நான் அந்த கேபிளை ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு மாட்டி காமிக்கிறேன். இந்த ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து இன்னு. இந்த இன்னு எங்கேருந்து வரும்னா, மோடத்தில் 2 லேனில் ஒரு அவுட்லேருந்து ஒரு எண்ணெய் எடுத்து இந்த ரவுட்டர் கொடுக்குறோம். இவங்க மோஸ்ட்லி என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணுறாங்கன்னா, இது பக்கத்தில் உள்ள சிஸ்டத்துலேருந்து வந்து மற்ற ஒர்க் பார்த்துக்குவாங்க. அது போக கேமிங் யூஸ் பண்ணுறாங்க, ஒரிஜினல் பப்ஜி கேமிங் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் இங்கே ஒரு ரவுட்டர் வச்சு, அது போக பக்கத்தில் ஒரு 3 கிலோமீட்டரில் இவங்க ஆஃபீஸ் ஒன்று இருக்குது. அப்போனா இதில் மெயின் ப்ளஸ் என்னென்னா, ஒரே பில்லில் 1000 ரூபா, 1000 ரூபா சம்திங் வரும்னு நினைக்கிறேன். 150 Mbps speed ஒரே பில்லில் வீட்டிலே அவங்களுக்கு தேவையான இன்டர்நெட்டை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது போக அவங்க ஆஃபீஸ்க்கும் கொண்டு போகிறாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் கொஞ்சமாச்சும் புரியும். சப்போஸ் உங்களுக்கு ஒரு ஐடியா கொடுத்தா இப்படி பண்ணலாம் பாருங்கள். இதுக்கு வந்து ரவுட்டருக்கு வந்து இப்போ நம்ம இன்னும் கொடுத்தாச்சு, ப்ளூ கலரில் மோடத்தை வந்து அவுட் எடுத்து இன்னும் கொடுத்தாச்சு. இப்போ இதுலேருந்து ஒரு அவுட் எடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, கீழே ஒரு switch இருக்கும் பாருங்கள், 5 போர்ட் switch இருக்கும். 5 போர்ட் switch ஒன்று கொடுக்குறோம். பாருங்கள், எடுத்தாச்சு. இந்த இருக்கிற 5 போர்ட் switch, அந்த அடாப்டர் பக்கத்தில் 5 போர்ட் switch க்கு இன்னும் கொடுத்தாச்சு. இதுலேருந்து 3 அவுட் எடுத்திருக்கு. இந்த 3 அவுட்டு நம்ம அவங்க வந்து நிறைய பர்பஸ்க்கு எடுத்துருக்காங்க. ஒரு டிவிக்கு ஒன்று எடுத்திருப்பாங்க. அதுபோக எதுக்கு எடுத்துருக்காங்கன்னா, இதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு ரவுட்டர் ஒன்று வச்சுருப்பாங்க, டிபி லிங்க் ரவுட்ரு. இந்த இருக்குது பாருங்கள், மேலே சிபியூ மேலே இருக்கா டிபி லிங்க் ரவுட்ரு. இதுக்கு ஒரு இன்னும் கொடுத்துருக்காங்க.
அதுலேயுமே 2 லேண்ட் போர்ட் உண்டு. ரவுட்ரு வந்து எல்லாமே ரவுட்ரு தான். மோடம் வந்து அந்த டிபிலிங்க் மட்டும்தான் மோடம், மற்ற எல்லாமே ரவுட்ரு தான் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ரவுண்டாக இருக்கிறது சிபி மேலே இருக்கிற ரவுட்ரு தான். இந்த மெக்ஸிஸ் ஆண்டனா அதிகமாக இருந்தால் அதுவும் ரவுட்ரு தான். switch வந்து பிரித்து கொடுக்குறது நீங்கள் ரவுட்டர்லேயே பண்ணலாம். இவங்க இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருக்காங்க. ரவுட்டரில் ஒரு இன் இருக்குது, இன்னொரு அவுட் எடுத்து அவங்க வேறு எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பிசிக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். டிபிலிங்க் ரவுட்ரு இந்த சிஸ்டத்துக்கு ஒன்று யூஸ் பண்ணுறாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா பப்ஜி இது பக்கத்து ரூமில் இருக்குது. அப்போ அந்த சுவிட்சிலேருந்து இன்னொன்று இந்த பப்ஜி இந்த ரூமுக்கு வருது. இது போக அந்த சுவிட்சிலேருந்து இன்னொன்று எடுக்கிறாங்க. எடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டு மாடியில் ஒரு transmitter வச்சு இங்கேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் அவங்க ஆஃபீஸுக்கு யூஸ் பண்ணுறாங்க. இங்கேருந்து அவங்க ஆஃபீஸுக்குமே அங்கேயும் இந்த மாதிரி ஒரு ரிசீவர் வச்சு இன்டர்நெட்டை அவங்க ஆஃபீஸ் யூஸ் பண்ணுறாங்க.
ஒரே பில்லு தான் 150 Mbps internet connection வாங்கியிருக்காங்க. இந்த 150 Mbps வந்து வீட்லேயும் யூஸ் பண்ணுறாங்க, இது போக ஆஃபீஸ்க்கும் யூஸ் பண்ணுறாங்க. ஆஃபீஸ்க்கு எப்படின்னா இந்த மாதிரி இந்த ஆண்டனா பார்த்தீங்களா, இது வந்து transmitter. இதேமாரி ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அவங்க ஆஃபீஸ் இருக்குது. அங்கே ஒரு ரிசீவர் வச்சு அங்கேயுமே இதே ஸ்பீடை வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. அவங்க வந்து அந்த ஸ்பீடு எவ்வளோன்னு கேட்டாச்சுன்னா அது 150 Mbps கிடைக்குங்கிறாங்க. அங்கேயும் இந்த மாதிரி ஒரு ரிசீவர் வச்சு ஒரு லேண்ட் கேபிள் மூலமாக எடுத்து அங்கே ஒரு ரவுட்டர் வச்சுருப்பாங்க. எனக்கு நெக்ஸ்ட் டைம் போகும்போது அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பம் கிடச்சிதுன்னா, அது ஃபால்ட்டு பார்க்குற சந்தர்ப்பம் கிடச்சுன்னா அதையும் நான் தெளிவாக போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஓரளவு ஒரு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க கான்செப்ட் என்னென்னா, internet கனெக்ஷன் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன பர்பஸோ அது அதுக்கெல்லாம் தேவைப்படுற மாதிரி அவங்க டேஸ்ட்டுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. இதுலேயும் ஒரு சில ப்ளஸ் மைனஸ்லாம் இருக்குது. அது வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச அளவு நான் ரிப்ளை பண்ணுறேன். இல்லைன்னா இதை விட ஒரு பெஸ்ட் வீடியோ கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம்.